கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் சர்வதேச GIS தினம் Discovering the World Through GIS என்ற தலைப்பில் இன்று நவம்பர் 20இல் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. வேளாண் பொறியியல் கல்லூரி மற்றும் ஆய்வு நிறுவனங்கள் இணைந்து நடத்திய இந்த நிகழ்வில் நிபுணர்கள், மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் பெருமளவில் பங்கேற்றனர். நிகழ்வின் முதன்மை உரையாற்றிய முனைவர் ரவிராஜ், GIS in water management என்ற தலைப்பில் GIS தொழில்நுட்பம் நிலத்தடி நீர் கண்டறிதல், அக்விபர் கண்காணிப்பு, நீர்வள திட்டமிடுதல் போன்றவற்றில் முக்கிய பங்கு வகிப்பதை விளக்கினார். பின்னர் காஸ்பாலிசின் முதல்வர் திருநாவுக்கரசு IFS GIS forest management என்ற தலைப்பில் காட்டுத்தீ கண்காணிப்பு, விலங்கு கண்காணிப்பு, உயிரியல் வள பாதுகாப்பு திட்டங்களின் GIS பயன்பாட்டை விரிவாக சொன்னார். சுற்றுச்சூழல் மேலாண்மையில் GIS தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி, ஆராய்ச்சி முன்வைப்புகள் மற்றும் கண்காணிப்பு திறன்கள் குறித்தும் GIS இன் என்விரான்மெண்ட் மேனேஜ்மெண்ட் அமர்வில் விளக்கப்பட்டது. நிகழ்வின் ஒரு பகுதியாக map based research story telling contest மற்றும் Outstanding Research Contributions in GIS ஆகிய பிரிவுகளில் மாணவர்கள் மற்றும் இளம் ஆராய்ச்சியாளர்கள் சிறப்பு விருதுகள் பெற்றனர். இந்நிகழ்வு இயற்கை வள மேலாண்மை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, அறிவியல் ஆராய்ச்சியில் GIS தொழில்நுட்பத்தின் விரிவான தாக்கத்தையும் அதன் முக்கியத்துவத்தையும் வெளிப்படுத்தியது.